Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய இருபத்தி ஒன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான விசுவாச ஆண்டுடைய மூன்றாவது மாதமான ஆணியுடைய ஏழாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அபூர்வமான சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்னடா நாளை சனிக்கிழமை ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நாளைய சனிக்கிழமை ஏகாதேசியானது வந்திருக்கு. நாளை நாள் வரக்கூடிய ஏகாதேசி ஆனி மாதத்தில் தேய்பிரையில் வரக்கூடிய ஏகாதேசி. இந்த ஏகாதேசி பெருமாளுக்கு உகந்த நாளாக வந்திருக்கு. ஆக்சுவலி ஏகாதேசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரண நாள் கிடையாது. விரதங்கள்லேயே முதன்மையான விரதமாகவும் ரொம்ப சக்தி வாய்ந்த விரதமாகவும் கருதப்படுது. ஆக்சுவலி இந்த ஏகாதேசி விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் வாழ்வில் சுபங்கள் நிறைந்து காணப்படும், வாழ்வில் கஷ்டங்களே வந்து இருக்காது. ஆக்சுவலி பெருமாளுக்கு உகந்த கிழமை சனிக்கிழமை, பெருமாளுக்கு உகந்த திதி ஏகாதேசி. நாளை நாள் பெருமாளுக்கு உகந்த கிழமையில பெருமாளுக்கு உகந்த திதி வந்திருக்கிறதுனால இந்த ஏகாதேசி நாள் சாதாரண நாள் கிடையாது என்பது குறிப்பிடப்படுது. ஸோ நாளைய இந்த சக்தி வாய்ந்த நாளில் பரிகாரமாக சில விஷயம் நாம் செய்தால் நமக்கு உடனடியாக பலன் கிடைக்கும். அதில் நம்மளுடைய பிரச்சனைகள் இருக்கிற இடம் தெரியாமல் பறந்தோட பெருமாள் பரிகாரம் வந்து செய்யணும். அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சு பிரச்சனைகள் பறந்தோட பரிகாரம் செய்து பலனடைய முடியும். சரி வாங்க, என்ன பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ பிரச்சனைகள் பறந்தோட பெருமாள் பரிகாரம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. ஆக்சுவலி இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை என்பது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த பிரச்சனை அளவில் பெரியதாகவும் இருக்கலாம், இல்லை சிறியதாகவும் இருக்கலாம். இருந்தாலும் பிரச்சனை என்பது இல்லாமல் யாருடைய வாழ்க்கையிலுமே இருக்காது.
அந்த பிரச்சனையை எந்த முறையில் சமாளித்து வெளியேற வருகிறோம் என்பதில் தான் நம்மளுடைய திறமையும் சாமர்த்தியத்தனமும் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்குங்க. நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்து அதிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த திறமை நமக்கு இருக்கணும். பலரும் முயற்சி செய்ய தான் செய்கிறோம். இருப்பினும் அந்த முயற்சியில் வெற்றி அடைவதுங்கிறது நிறைய டைம் கிடையாமல் போகுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களுடைய பிரச்சனைகள் தீர வேண்டும் என்பதற்காக பெருமாளை இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையில், வீடியோட சொல்லக்கூடிய முறையில் வழிபாடு செய்ய வேண்டும். ஸோ அப்படி நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னா நிச்சயமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து தீரும். அதாவது பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீரும். ஸோ பிரச்சனைகள் தீர வேண்டும் என்பதற்காக பெருமாளை எந்த முறையில் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்கிறத தெளிவாக நோட் பண்ணி அந்த முறையில் நாளைய சனி ஏகாதசியில் வழிபாடு செய்யுங்க. சரி வாங்க, எப்படி செய்யணுங்கிற முறையை இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். நான் சொல்கிறத நீங்கள் செய்தீங்கன்னா அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி பறந்தோடிடும். அதுக்கான பெருமாள் பரிகாரம் தான் இந்த பரிகாரம். முப்பெரும் தேவர்களும் மூன்று தொழில்களை செய்கிறார்கள் என்பது நமக்கு தெரியும். பிரம்மா படைத்தல் தொழிலையோ, விஷ்ணு காத்தல் தொழிலையோ, சிவன் அழிக்கக்கூடிய தொழிலையும் செய்வார். அந்த வகையில் நம்மை படைத்த பிரம்மனால் நம்மை காப்பாற்ற முடியாது. அவர் எழுதிய தலையெழுத்து அப்படியே தான் இருக்கும். நம்மளுடைய கர்ம வினைகளை நீக்கி நமக்கு மோட்சத்தை தரக்கூடிய சிவபெருமானும் எந்தெந்த ரூபத்தில் நமக்கு கஷ்டங்களை தர முடியுமோ, எந்த ரூபத்தில் நம்மளுடைய கர்ம வினைகளை தீர்க்க முடியுமோ அந்த வழிகளை மட்டுமே காட்டுவார். நடுவில் இருக்கக்கூடிய காத்தல் தொழிலை செய்பவர் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து வெளியே வந்து நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கு உதவி செய்வார். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாஸ்திரத்திலே கூறப்பட்டிருக்கு. அப்படி நம்மளுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு பெருமாளை தாங்க நாளைய சனி ஏகாதசியில் வழிபாடு செய்ய வேண்டும். பெருமாளுக்கு உகந்த கிழமையாக சொல்லப்படுவது சனிக்கிழமை. அவருக்கு உகந்த திதியாக இருக்கிறது ஏகாதசி. இந்த நாளில் நாளை நாள் வழிபாட்டை சனிக்கிழமை ஏகாதசி என்று செய்வது மிகவும் விசேஷமான ஒன்று. நாளை தினத்தில் நான் சொல்கிறத கரெக்டாக செய்யுங்க, உங்களுடைய பிரச்சனைகளை பறந்தோட செய்யுங்க. சரி வாங்க, என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ நாளைய தினத்தில் நீங்கள் அனைவருமே காலையில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துடணும். அதுக்கப்புறம் உங்களுடைய உடல் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நாளை தினம் விரதம் இருக்கிறது நல்லது. அதுவும் அருகில் அரச மரம் இருக்கக்கூடிய பட்சத்தில் அங்கு நாளை நாள் கண்டிப்பாக செல்ல வேண்டும். ஏன்னா அங்கு இந்த வழிபாட்டை செய்யும் போது உடனடியாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த வழிபாட்டை அரச மரத்தடியில் தான் செய்ய வேண்டும், வேறு எங்கவும் செய்ய முடியாது. அதனால் கண்டிப்பாக அரச மரத்தடியை தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல வந்து இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க.
சற்று சிரமமாக இருந்தாலும் அருகில் எந்த இடத்துல அரச மரம் இருக்கிறது என்பதை கண்டுபிடித்து வைத்து கொள்ளுங்க. நாளை நாள் அங்கு செய்யறது தான் பரிகாரத்துக்கு பலனு. சனிக்கிழமை வீட்டில் பூஜை எல்லாம் காலையில் செய்து முடித்த பிறகு அரச மரம் இருக்கக்கூடிய இடத்திற்கு செல்ல வேண்டும். அவ்வாறு செல்லும்போது நீங்கள் எடுத்துகிட்டு போக வேண்டியது ஒரு கருப்பு நிற நூல்கண்டு. கருப்பு நிற நூல்கண்டு எடுத்துக்கொண்டே வந்து அரச மரம் இருக்கக்கூடிய இடத்துக்கு போகணும். அரச மரத்துக்கு வந்ததுக்கு பின்னாடி அரச மரத்துக்கு சென்று அந்த அரச மரத்தை வந்து கருப்பு நூலால் ஒரு முறை சுற்ற வேண்டும். இவ்வாறு நீங்கள் கருப்பு நூலை சுற்றும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அவை அனைத்தையும் பெருமாளிடம் கூறுவது போல அந்த அரச மரத்திடம் கூற வேண்டும். இப்படி கூறி முடித்துவிட்டு அந்த கருப்பு நூலால் ஒரு முறை சுற்றிவிட்டு ஏழு முறை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த இடத்த வந்து முடிச்சு போட வேண்டும். சுத்தினதை வந்து அதாவது ஏழு முடிச்சு போட வேண்டும். இப்படி ஏழு முடிச்சு போடும் பொழுது பெருமாளுடைய நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை கூறிக்கொண்டே போட வேண்டும். இப்படி நீங்கள் போடுவதன் மூலம் உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக சரிவதற்குரிய வாய்ப்புகள் நம்ம பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தேடி வரும். நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக நடைபெறுவதற்கு என்னென்ன வேண்டுமோ அவை அனைத்துமே இந்த பரிகாரம் மூலிமா கிடைக்கும். இது வந்து தர்ம சாஸ்திரத்திலே கூறப்பட்டிருக்கு. சரி, முடிச்சு போடும்போது ஏழு முறை முடிச்சு போடும்போது ஏழு மந்திரம் பெருமாள் மந்திரம் சொல்லணும்னு சொன்னல, அது என்ன மந்திரம் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை ஒரு பேப்பரில் நோட் பண்ணிக்கோங்க. பேப்பர் பேனா எடுத்துக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஓம் நமோ பகவதே கிருஷ்ண தேவாய நமக, இதுதான் மந்திரம். ஓம் நமோ பகவதே கிருஷ்ண தேவாய நமக, இந்த மந்திரம் தான். இந்த மந்திரத்தை தான் சொல்லணும் முடிச்சு போடும்போது ஏழு முடிச்சுக்கு. உங்களுடைய பிரச்சனைக்கு ஏற்றவாறு நீங்கள் நம்பிக்கையோட நாளை சனி ஏகாதசியில் இதை முழு மனதோடு பரிகாரத்தை செய்யக்கூடியவங்களுக்கு பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக நீங்கும். அந்த ஒரு இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக வந்து நடக்கும். அதாவது பிரச்சனைகள் பறந்தோடக்கூடிய விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. ஆக்சுவலி நாளை நாள் விரதெல்லாம் இருக்க முடியாது, உடல்நல கொஞ்சம் சரியில்லை அப்படிங்கிறவங்க விரதம் இல்லாமல் இந்த பரிகாரம் மட்டும் செய்தாலே போதும். பரிகாரம் வந்து அரச மரத்தடியில் மட்டும்தான் செய்யணும், வேறு எங்கேயும் செய்யக்கூடாது. அந்த அரச மரம் வந்து எந்த கோவிலில் இருந்தாலும் சரி, சிவன் கோவிலில் இருந்தாலும் சரி, பெருமாள் கோவிலில் இருந்தாலும் சரி, விநாயகர் கோவிலில் இருந்தாலும் சரி, எங்கே அரச மரம் இருந்தாலும் அங்கு செய்யலாம். நீங்கள் அரச மரத்துக்கிட்ட எந்த கோவிலும் இல்லை, வெறும் மரம்தான் இருக்குது, பரிகாரம் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். ஆனால் அரச மரத்தை தவிர வேறு எங்கும் செய்யக்கூடாது, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க, இதுதாங்க சிம்பிளான பரிகாரம். இந்த சிம்பிள் பரிகாரத்தை நீங்கள் செய்து பயன்பெறணுங்கிறதுனால தான் உங்களுக்கு டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ண எக்ஸ்பிளைன் பண்ண இந்த தாள்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களோ அவங்களோட லைஃப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர இந்த பரிகாரத்தை பார்த்து இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு இதை பண்ணி பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வந்து உடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக அடுத்து என்னங்கிற தாள்களோடு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.